Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays.
ராத்திரில யார் யாரோ வராங்க. போலீசுக்கு கிடைத்த ரகசிய க்ளூ. ராங் சீனில் சிக்கிய புரோக்கர்கள். கள்ளக்குறிச்சியில் நடக்கும் அவலம். சமீப காலமாக பெண்களை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லும் சம்பவங்கள் தற்போது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பாலியல் தொழில் நெட்வொர்க்கின் கோர பிடியில் சிக்கும் அப்பாவி இளம்பெண்கள் தட்டு தடமாறி தங்கள் வாழ்க்கையையே தொலைக்கும் நிலை ஏற்படுகிறது. இத்தகைய செயல்களை தடுத்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக செயல்பாட்டாளர்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் கள்ளக்குறிச்சி நகர் பகுதியில் வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்கள் சில ரகசிய வேலைகளை செய்து வந்தனர். அந்த பகுதிக்கு நள்ளிரவு நேரத்தில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் வந்து சென்றனர். இதனால் சந்தேகமடைந்த ஊர் மக்கள் இது குறித்து போலீசாருக்கு ரகசியமாக துப்பு கொடுத்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் சம்பந்தப்பட்ட பகுதியில் மாற்று உடையில் சென்று தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். கள்ளக்குறிச்சி காவல் ஆய்வாளர் ராபின்சன் தலைமையிலான போலீசார் கவரத்தேரு பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட போது அங்கு நடக்கும் பாலியல் சமாச்சாரங்கள் வெட்ட வெளிச்சமானது. அங்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அதே ஊரைச் சேர்ந்த வீரமணி, தர்மராஜ், தங்கராசு மற்றும் செந்தில்குமார், பாண்டியன் என 5 பேரை பிடித்து போலீசார் விசாரித்தனர். அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தியதில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்கள் 5 பேரையும் கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை செய்தனர். அதில் பாலியல் குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த 5 இடைத்தரகர்கள் வெளிமாவட்டத்தைச் சேர்ந்த அமுதா, அலமேலு, வித்யா, இந்துமதி ஆகிய 4 பெண்களை அழைத்து வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியது தெரிய வந்தது. தொடர்ந்து போலீசார் நடத்திய தீவிர விசாரணைக்கு பிறகு அந்த 9 குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் பாலியல் குற்ற சம்பவங்களில் பெண்களை ஈடுபடுத்தி இடைத்தரகர்களாக செயல்பட்டு வந்த 9 பேரையும் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த இளம்பெண்களை வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபட்ட சம்பவம் கள்ளக்குறிச்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.